Hello friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங். இன்றைக்கி மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் நான் என்னென்னலாம் என்னோடய கிச்சனில் பண்ணியிருக்கேன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லஞ்ச் என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். நான் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் மார்னிங்கே செஞ்சுருவேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சீசனில் வந்து சக்கரவள்ளி கிடைக்கும் போதே நல்லா சாப்பிட்ருங்க. ஏன்னா இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் வந்து நான் கடலைக்கறி, அதாவது சுண்டல் போட்டு கடலைக்கறி செஞ்சுருக்கிறேன். இதோட லாங் வீடியோ வந்து நான் அப்புறமா உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் பாருங்கள். நான் பண்ண ஸ்டைலில் பண்ணிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இதுதான் லஞ்சுக்கு. அடுத்து நேற்று வச்ச ரசமும் கொஞ்சம் இருக்குது. பொரியல் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். சொரக்காயில் நிறைய நீர்ச்சத்து இருக்குதுங்க. இதுவும் வந்து நமக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம அடிக்கடி வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கூடவே கொஞ்சம் அப்பளமும் பொரிச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் appam தான் இன்றைக்கி செய்கிறேன். ஏற்கனவே மாவு அரைச்சி வச்சுருந்தேன் நேற்று, அதை புளிக்க வச்சு appam ஊற்றிருக்கேன். இந்த appam வந்து நான் ரேசன் பச்சரிசியில் தான் நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக, நடுவில் சாஃப்டாக, சைட்லெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது வந்து மிக்சியில் தான் நான் அரைச்சேங்க. இந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த appam செய்ய ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லைங்க, ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு நான் சைடிஷாக வந்து பார்த்திங்கன்னா அதே கடலைக்கறியே நாங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிட்டோம். நான் எப்பயும் தேங்காய் பால் தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து கடலைக்கறியே வச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.